வணக்கம். நம்ம காளமேக புலவர் நிந்தாஸ்துதி பாடல்கள் பாடுறதுல கை தேர்ந்தவர். நிந்தாஸ்துதி என்பது இறைவன் மீது கொண்ட அதீத அன்பினால ஒரு நண்பனைப் போல உரிமை எடுத்துக்கொண்டு கடவுளை கிண்டல் செய்து இல்லைன்னா திட்டி பாடுவது. ஒரு முறை முருகப்பெருமான் சன்னதியில முருகனை புகழ்ந்து பாடுமாறு கேட்டபோது காளமேகம் பாடிய நிந்தாஸ்துதி தான் இது. அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலைநீலி ஒப்பரிய மாமன் உரி திருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிறன் ஆறுமுகத்தானுக்கு இங்கென்னும் பெருமை இவை. தந்தையான சிவனோ பிச்சை எடுத்து உண்பவர். நீல நிறத்தவளான தாயோ மலைகளில் வசிப்பவள். பார்வதி என்றாலே மலைகளின் மகள் என்று அர்த்தம். நீலி என்பதற்கு பேய் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். ஒப்பற்ற மாமனான திருமாலோ கிருஷ்ண அவதாரத்தில் வெண்ணெய் திருடி. அண்ணன் கணபதியோ சப்பைக்கால் கொண்ட பெரு வயிறு கொண்டவன். இவை எல்லாம் தான் ஆறுமுகக் கடவுளின் பெருமைகள் என்று கிண்டல் செய்து பாடியிருக்கிறார் காளமேகம். நன்றி.